எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்துக்கு ஒரு மாபெரும் கட்டளையை போட்டிருக்கிறார். வருகின்ற பிப்ரவரி 23 சோழமண்டலத்தில் வன்னியர் சங்கத்துடைய மாநில மாநாடு நடக்க போகுது கும்பகோணத்தில். இது அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் தெரியும். அந்த மாநாட்டில் கண்டிப்பாக நம்மளுடைய மூதாதையராக சொல்லப்படுகின்ற ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படங்கள் இடம்பெற்றே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கட்டளையாக ஒட்டுமொத்த வன்னியர் சங்கத்துக்கும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படங்கள் சுவரொட்டிகளாக ஒவ்வொரு வன்னியர் கிராமத்திலையும் ஒட்டப்படணும். மாநாடு முழுக்க ருத்ரவன்னிய மகாராஜருடைய விஷயங்கள் வந்து இருந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த விஷயத்தை நான் பார்த்த உடனே அவ்வளோ பெரிய சந்தோஷம் மனசுக்குள்ளே எழுந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து குறிப்பிட்டு இந்த ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படம் தான் இதில் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக வந்து கும்பகோணத்தில் சோழமண்டல வன்னியர் சங்கத்துடைய மாநில மாநாடு மிக விமர்சையாக நடத்த அண்ணன் மா.க. ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து எல்லா முயற்சிகளும் எடுத்திருக்கிறாரு. அவருடைய தலைமையின் கீழே வந்து அந்த மாநாட்டு திடல் கூட வந்து ருத்ரவணி மகாராஜருடைய புகைப்படத்தோட வந்து இருக்கணும் அப்படின்ற அனைத்து விஷயமும் வந்து நேற்றே வந்து சரிபார்க்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, அப்பொழுது வந்து சில விஷயங்கள் வந்து வெளியிடப்பட்டது. அதில் வந்து மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய புகைப்படம் இல்லை அப்படின்ற ஒரு சச்சரவும் வந்து நேற்று மாலையே சமூக வலைதளங்களில் வந்து எழுந்தது. ஏன்னா மாநாட்டு திடலில் மாவீரனுடைய புகைப்படமே இல்லாமல் எப்படி வன்னியர் சங்கத்துடைய மாநில மாநாடு அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. உண்மையாகவே சரியான கேள்விதான். இந்த விஷயத்தை பார்த்த வன்னியர் சங்கத்தினர் வந்து நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் வந்து சில மாறுதல்கள் ஏற்பட்டு மாநாட்டு மேடையிலே வந்து நம்மளுடைய மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய புகைப்படமும் இருக்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையாகவே இது பார்க்கப்படும் பொழுது மனசுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. மகிழ்ச்சி மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய மூதாதையரை வந்து ரொம்ப காலம் கழித்து வன்னியர் சங்கத்துடைய மாநில மாநாட்டில் வந்து பார்க்க போகிறது உண்மையாகவே தனிப்பெரும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே நாம் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நேற்று வந்து ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படத்தை அவருடைய சமூக வலைதளத்தில் வந்து கட்டளையாக பதிவு பண்ணார். இந்த புகைப்படம் தான் கண்டிப்பாக இடம்பெறணும் அப்படின்னு. இந்த புகைப்படத்தை நம்ம வந்து ஏற்கனவே சென்ற வருடமே வந்து பல வன்னியர்களுக்கு நம்ம அனுப்பியிருக்கோம். நம்ம வீட்டிலே கூட வந்து நடுவீட்டில் வந்து ருத்ரவணி மகாராஜோட இந்த புகைப்படம் வந்து இருக்குது. ஒவ்வொரு வன்னியர் வீடுகள்லையுமே வந்து கண்டிப்பாக நம்மளுடைய மூதாதையராக சொல்லப்படுகின்ற ருத்ரவணி மகாராஜருடைய புகைப்படங்கள் இருக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து சென்ற வருடமே நம்ம சொல்லியிருந்தோம். மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய கட்டளையை கொடுத்ததுனால ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே இந்த விஷயம் போய் சேரும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ பெரிய நிறைவாக இருக்குது. நிறைவு மட்டும் கிடையாதுங்க, எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களை சரிவர நம்ம மதிக்கணும். அப்படியாப்பட்ட மதிப்பு வந்து நமக்குள்ளே இருக்கணும். அந்த விஷயத்தை வந்து பெருமளவிற்கு வன்னியர் சங்கத்தினர் முன்னெடுத்தா மிக மிக அதிக அளவில் வந்து நம்மளுடைய வரலாறுகள் வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சோழமண்டல மாநாட்டில் இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கட்டளையாக சொன்னதுக்கு மருத்துவர் ஐயா அவர்களை வந்து நாம் உண்மையாகவே பாராட்டணும். பாராட்டுறது தான் கிடையாது, அவர் எந்த காலத்திலுமே வந்து வன்னியர் சமூகத்துடைய பல விஷயங்களை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இப்படி தொன்று தொட்டு வந்து வன்னியர் சங்கத்தினுடைய இந்த செயல்கள் எல்லாம் போற்றுதலுக்குரிய விஷயமா மாறிட்டே இருக்குது. உண்மையாகவே இதை நம்ம சந்தோஷமாக ஒட்டுமொத்த மக்களும் வந்து நம்மளுடைய சொந்தங்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேருங்க. ஒவ்வொரு வீடுகள்லையுமே வந்து நம்மளுடைய ருத்ரவன்னிய மகாராஜருடைய படம் கண்டிப்பாக நம்மளுடைய பூஜை அறையில் இருக்கணுன்றதையும் மறந்துட வேண்டாம். அதே போல் ஐயா அவர்களுடைய இந்த கட்டளை உண்மையாகவே இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய எழுச்சியை வந்து பிப்ரவரி 23க்கு பிறகு கொடுக்கும் அப்படின்னு நான் முழு மனதோட வந்து நம்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் விமல்வர்மன் உங்களை சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.